அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். எதையுமே ஆராய்ந்து உங்களுடைய முடிவுகளை எடுப்பது நல்லது. வேகத்தை குறைத்து விவேகத்துடன் செயல்படுவது நன்மையை தரும். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே நீங்கள் கவனத்துடன் வைப்பது நல்லது. பண வரத்து அதிகமாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் பணியாற்றுவது நல்லது. சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு சூழ்நிலைகளை பெற்றுத்தரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்கு. குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நலனின் கொண்டு அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. அரசியல் துறையில பொறுப்புகள் அதிகரிக்கும். கலைத்துறையில எடுத்த காரியத்தை எப்படியுமே செய்து முடித்து விடுவீங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் முடிவு எடுக்கும்போது தீர ஆலோசித்து எடுப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டு தொடர்பான விஷயத்தில் எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வந்து சேரக்கூடியதாகும். வியாபாரிகளுக்கு நெடுநாட்களாக இருந்து வந்த கடன்கள் தீரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய சேமிப்பை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். முதலீட்டின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு, தெரியாத மனிதர்களுடன் பேச்சை கேட்டு பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. பணத்தை யாரிடமிருந்து கை நீட்டி வாங்க வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். செலவுகளை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். மற்றபடி வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும் இருக்கக்கூடியதாகவும் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியத்தில் உங்களுடைய முன்னேற்றம் அதிகரிக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்கள். பண பிரச்சனைகள் குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை சூரிய பகவான் தரக்கூடியவராக இருக்காரு. பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதால தள்ளி வைத்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. லாபகரமான முதலீடுகளில் நிரந்தர வருமானம் நீங்க பார்ப்பீங்க. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்காரு. காத்திருந்த பதவி உயர்வு இடமாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் எதிர்பார்த்த நன்மையை பெறுவாங்க. புதிய நகைகள் வாங்கி அழகு பார்ப்பாங்க. குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. உடல்ல சிறு சிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால ஆரோக்கியத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும்.
சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. காதலித்த பெண்ணை நீங்கள் கைப்பிடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீங்கள் அடையலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் பதினோராம் இடத்துல இருப்பதால் உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்த வெற்றியை நீங்கள் பெறுவீங்க. வீடு கட்டுவதற்கான மனை இடம் வாங்குவீங்க. ராகு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பதால கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். வேலை காரணமாக நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியே செல்ல வாய்ப்பு இருக்கு. கேது ஆறாம் இடத்துல இருக்காரு. மனைவியிடம் வில்லங்கமாக பேசினாலும் விவகாரத்துல நீங்க தொடங்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு, தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல உங்களுக்கு சூரியன் சனி, அயன சயன போகஸ்தானத்துல புதன் சுக்கிரன் ராகு என கிரகநிலைகள் இருப்பதால இந்த காலகட்டம் தெய்வ பக்தி அதிகரிக்கக்கூடியதாகும். பயணங்கள் லாபம் தரும். மனதுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்துல இருப்பவர்களால் ஏதாவது மனம் நோகும்படியான நிலை உருவாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசி முடிவுகளை எடுக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத ஒரு சிக்கல்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்துல இருப்பவர்கள் கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டிய நிலை ஏற்படலாம். முக்கியமான பொறுப்புகள் கிடைக்கலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் உங்களுடைய பணிகளை நீங்க சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு சக பெ பெண்களால் மிகப்பெரிய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில பயணங்கள் மூலம் உங்களுடைய காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். அரசியல் துறையில எச்சரிக்கையாக பேசுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு உண்டாகும். கல்வியில வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் தேவையான வாய்ப்பு கிடைக்கும். தொழில் போட்டிகள்ல விலகக்கூடியதாகவும் தேவையான நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. உத்தியோகத்துல இருப்பவர்கள் உற்சாகமாக பணிகளை கவனித்தாலும் அலுவலக வேலைகள்ல தாமதம் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய குடும்பத்துல அமைதியான ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். வாழ்க்கை துணை இடத்துல இன்ப சுற்றுலா சென்று நீங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரத்துல முனைப்புடன் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு பூரண வசதிகளுடன் கூடிய அழகிய வீடு அமையும். அரசு பணியாளர்களுக்கு அவர்களுடைய மனதுக்கு பிடித்த புதிய பதவிகள் தேடி வரலாம். இதன் காரணமாக உங்களுக்கு அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடியதாகும். மாணவர்கள் அக்கறையுடன் நன்கு படித்து தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெறுவாங்க.
சொந்த பந்தங்களுடன் இருந்த வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து வெற்றி மேலோங்கக்கூடியதாக இருக்கு. செய்தொழில் வியாபாரம் உங்களுக்கு நன்றாக நடந்து முடிந்து எதிர்ப்புக்கு மேல் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இருப்பினுமே கேளிக்கை மற்றும் ஆடம்பர செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பணமுடை ஏற்படையும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வருமான பெருக்கம். அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதால மன மகிழ்ச்சி ஏற்படலாம். உறவினர்களுடன் சென்று மகான்களுடைய தரிசனம் செய்து மகிழ்வாங்க. தாயின் அன்பு அரவணைப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை கவிதை என திறன்பட எழுதி புகழ் பெறுவாங்க. சில பிரியமானவர்கள் மூலம் புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றத்திற்கான வழிகளை காண முயற்சிப்பாங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இடமிட்டு இடம் மாறி வேறு இடத்திற்கு வாழ நேரிடலாம். வியாபாரிகள் லாபத்தை அதிகரிக்க புதிய விற்பனை யுக்திகளை கையாளுவாங்க. பொறாமை காரணமாக நண்பர்களே உங்களுக்கு பகைவர்களாக மாறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருந்த சண்டைகள் நீங்கி கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவாங்க. பிள்ளைகள் மூலம் பெருமை உண்டாகலாம். புத்தி சாதுரியத்தால உங்களுடைய பொருள் சேர்க்கை ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடந்து முடியும். பாராட்டுக்கள் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய காரியங்கள்ல இருந்து வந்த தடை நீங்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடை விலகும். தேவையான பண உதவி கிடைக்கும். தொழிலில் சிறு சிறு இடையூறுகள் ஏற்பட்டு மறையும். அலைச்சலை தவிர்க்க முடியாததாக இருக்கு. அதற்காக உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த தனவரவு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றம் காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. தங்களுடைய வாழ்க்கையில மனைவியின் மூலம் முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு ஆலோசனை கிடைக்கும். திடீரென ஏற்படக்கூடிய வெளியூர் பயணங்கள் காரணமாக உங்களுக்கு வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமைஞ்சிருக்கு. இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். அரசு வகையில எதிர்பார்த்த உதவிகளால் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். உங்களுடைய திறமைமிக்க செயல்களால வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குறையும். சிலருக்கு சிறு சிறு நிலையின காரிய தடைகள் ஏற்படலாம். அரசாங்கத்திடம் வாக்குவாதம் செய்வதாலும் அவதாரம் கட்ட நேரிடலாம். சிலருக்கு தோல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்க தினமும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி துர்க்கை அம்மனை மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேச ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் சவால்கள் நிறைந்ததாக இருக்குது. தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் தொடர்பான பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும். மிகப்பெரிய சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் நலம் விரும்பிகளின் ஆலோசனைகளை நீங்கள் பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் கவன சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்களுடன் உடல்நலில் அக்கறையாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.